மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, என்ன வீடியோனா, நம்ம சேனல் இனிமேல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெய்லி என்னென்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறதா இனிமேல் வரப்போகுது. நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூரி சுட்டோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்னென்னா காலையில் இப்போ தான் எந்திரிச்சோம். நாங்கள் நேரத்தில் எந்திரிச்சாச்சு. ஆனால் எங்கள் குழந்தைங்க லேட்டாக எந்திரிச்சாங்க. இங்கே பாருங்கள், உட்காண்ட்ருக்கா அப்படி பாருங்கள், ரெடியாகி கிளம்பி உட்காண்ட்ருக்கா அப்படி. ஆனால் என் புள்ள தான் வந்து ரெடி ஆகாமல் சுற்றி ரெடி ஆகிட்டா அப்படி.
அவ ரெடி ஆகி வருஷம் ஆடிட்டு
ஆனால் கிளம்பி வரமாட்டேங்கிறா அப்படி. நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
ஒரு வேலைக்கு போயிட்டா அவளுக்கு என்னதான் பாடுபடுறாங்களோ எங்க அம்மா.
என்னதான் பண்ணுறது தெரில. ரெடி ஆகிட்டா அப்படி இப்போ, ஆனால் வரமாட்டேங்கிறா அப்படி. பக்கத்தால் ஒர்க் ஷாப் இருக்குது, அங்கே வந்து லேடிஸ்லாம் வேலை செய்கிறாங்க. அதனால் அங்கே போயிட்டு விளையாண்டுருப்பா அப்படி, வரமாட்டேங்கிறா அப்படி. என்ன பண்ணுறது? ஓகே மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம குழந்தைகளை கொண்டு விடலாம். பாப்பா ஹாய் சொல்லு. பாருங்க வந்துட்டா சிவானி வந்துட்டா. தர்ஷன் ஹாய் சொல்லு. பாருங்க தர்ஷன் வந்துட்டான். தர்ஷன்லாம் நல்ல பையன் ஆகிட்டான் பாருங்க. நேரத்தில் கிளம்பி ரெடி ஆகிட்டான். அங்கே பாருங்க சிவானி சூப்பர் நேரத்தில் ரெடி ஆகிட்டா. இனிமேல் அவ்வளோ நேரத்தில் கிளம்பிடுவா, நல்ல பிள்ளை ஆகிட்டா. படிக்கிறதெல்லாம் மெயினாக இருப்பாங்க ரெண்டு பேரும். ஏ தங்கா
நான் படிக்கலான்னு நான் படிக்கணும்னு நான் கேர்ள்ஸுக்கு போவேன், ஸ்கூலுக்கு போவேன்.
ஆ சேத்தாங்க சரி. இங்கே பாருங்க, இங்கே பத்தல இந்திக்கார பையன், இவனுக்கு சத்திரமாக தான் போகிறான் பாருங்க.
ஆ சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, hi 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 hi.
பை. ஐ
பாருங்க பையனா பிள்ளையா நினைப்பீங்க, பையன்தான்.
பையன்தான்.
ஓகே மக்களே, இன்றைக்கி எங்கள் பாப்பா ஸ்கூலில் தான் இந்த பையன் படிக்கிறான். சத்துணவுல தான் எங்கள் இந்த பையன் படிக்கிறான் பாருங்க.
அண்ணா
அவனே கூட்டு போய் விட்டணுமாமா.
ஓகே வாங்க நம்மளும் கிளம்பலாம். கொண்டு போய் குழந்தைகளை விட்டு வந்து மக்களே, உங்களை கொண்டு போய் நம்ம ஸ்கூலில் விட்டு வந்துடலாம். ரெடியாக இருக்கலாம், ரெடியாக இருக்கிறாங்க பாருங்க. போகலாமா?
போலாம் போலாம்
ஸ்கூலுக்கு போகலாமா தம்பி? ஸ்கூலுக்கு போகலாமா? கோயிங்.
பேக்.
போலாம்.
ஓகே வாங்க போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. ஸோ ஓகே, கிளம்பட்டோம். நம்ம வீட்டில் வேலையை பார்ப்போம்.
மக்களே இவங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடலாம். கிளம்பியாச்சு. பாருங்க மக்களே, போயிட்டுருக்குறோம். இதுதான் இவங்க ஸ்கூலுக்கு போகிற இடம்.
பாப்பா நாங்கள் போயிட்டுருக்குறோம் பாரு. எல்லாம் கடையே திறக்கல சரியா. ஓகே பாப்பா, டெய்லியும் கொண்டு போய் ஸ்கூலில் விடுவேன் நானே. நான் வந்து மேக்ஸிமம் விட மாட்டேன், எங்கள் அப்பா தான் கொண்டு போய் விடுவார். இன்றைக்கி தான் நான் விடுறேன் கொண்டு போய். அப்பா கொஞ்சம் அம்மாவோட போயிட்டார் வேலைக்கு, அம்மாவை. அதனால் நான் கொண்டு போய் விட்டுட்டுருக்கேன். இதுதான் எங்கள் ஏரியா. இனிமேல் நல்ல நல்ல வீடியோ வரும். சரியான டிராஃபிக் காலையில் மக்களே. காலையில் தான் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்தாச்சு ஸ்கூலுக்கு, சிவானி தர்சன் ஸ்கூலுக்கு. இறங்கு இறங்கு. பாய் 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 சொல்லு. பாய் பாய் சொல்கிறா. ம் பா பா, போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. பாய், பார்த்து போங்க. வரம்போ வரம்போ. எல்லாம் கிளம்பிட்டாங்க பாருங்க. இதுதான் என் பையன் ஸ்கூலு, எங்கள் பாப்பா ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் மக்களே. இதுதான் என் பையனோட ஸ்கூலு. ஓ, யாருமே இல்லை. இங்கே வேறு இதான் தர்சன் ஸ்கூல். பாய்டா.
அப்பா 300.
பாய் தம்பி, பாய். பார்த்து போ. நான் வந்து கொண்டு வந்து உங்களுக்கு காசு தரேன். பாய் பாய், வாங்க போகலாம். பாய் பாய் சொல்லு. தரேன், சாயந்தரம் ஒன்று தரேன். இதுதான் எங்கள் பாப்பாவுக்கு படிக்கிற ஸ்கூல். ஆய் சொல்லுங்க.
இதான் எங்கள் பாப்பா அவங்க படிக்கிற ஸ்கூல். பாப்பா டீச்சர் சொல்லி தந்தா பாருங்க மக்களே, எங்கள் பாப்பா படிக்கிற ஸ்கூலு. ஸ்கூல் இல்லை, சத்துணவு. ஏ இங்கே வா குளி. இங்கெல்லாம் வரக்கூடாது. உள்ளே விழுந்தீங்கன்னா அப்புறம் உள்ளே ஆள் விழுந்து செத்து போயிடுவாங்க. இங்கெல்லாம் வரக்கூடாது.
அப்பா ப்ளீஸ்.
அண்ணன் இருக்கிறான், அப்புறம் தம்பி, பாப்பா தம்பி இருக்கிறான் விளையாடுறதுக்கு. இங்கே பாய் சொல்லுங்க. பாய் பாய் பாய். மக்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பையனை ஸ்கூலில் விட்டு போட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். ஒரே அழுகாச்சு மக்களே. வீட்டுக்கு வர வரேன்னு அழுந்தான். உள்ளே போயிட்டா பையன்தான் அழுகுறான். மக்களே, ஃபைனலாக விட்டு போட்டு வந்தாச்சு. பையன்தான் ஒரே புடிவாதம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் புள்ள வந்து போயிட்டா. அப்படி கூட ஹிந்திக்கார பையன் போனனால கம்முன்னு போயிட்டா. அப்படி அவளுக்கு பிரச்சனை இருக்காது, அவள் போய்க்குவா. ஏன்னா அவள் வந்து படிப்பில் நல்லா இது. இவன் நல்லா படிப்பான். சில நேரம் அவனுக்கு உடம்புக்கு இது முடியலன்னா கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா அவன் கொஞ்சம் பண்ணுவான். அப்புறம் அவன் புடிவாதம் பண்ண அப்புறம் கொண்டு போய் விட்டு வந்தேன். இப்போ தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிற வீட்டில். பாருங்கள், இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா காலையில், இன்றைக்கி காலையில் நைட்டு செஞ்ச பூரி மசால் அதே தான் பேலன்ஸ் இருந்தது. இப்போ அதை தான் நான் சாப்பிட்றேன் பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். நம்மளும் சாப்பிட்டு வேலை இருக்குது, வேலைக்கு நம்மளும் சாப்பிட்டு வேலை இருக்குது, வேலைக்கு போகணும். வாங்க சாப்பிட்லாம். நைட்டு சாப்பிட்றத விட இப்போ பூரி சாப்பிட்றதா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த பஞ்சு மாதிரி ஆயிரும். நைட்டு எண்ணெயாக இருக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சு நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு ஆறுனா தான் பிடிக்கும்.
வாங்க மக்களே, சாப்பிட்லாம். என்னடா சாப்பிட்றேன்னு சொல்லுன்னு நினைக்காதீங்க. வாங்க சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். வாங்க, யார் யார் வரீங்களோ வாங்க சாப்பிட்லாம் வாங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இனிமேல் இந்த மாதிரி வீடியோ தான் வரும். அடிக்கடி ஏதோ ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன், பார்க்கலாம். இந்த வீடியோக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க, ரொட்டீன் வீடியோக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி நானும் வீடியோ போடுவேன். வாங்க சாப்பிட்லாம். மக்களே, இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ தொடர்ந்து நான் போட்டுகிட்டே இருக்கணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்போ தான் நான் வந்து ரெகுலராக இந்த மாதிரி ஒரு டெய்லி ரொட்டீன் வீடியோ நான் போட முடியும். மறக்காமல் மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாருங்கள், இன்றைக்கி நம்ம காலையில் என்ன பண்ணணும்னா பூரி செஞ்சு சாப்பிட்டோம். இப்போ மத்தியானத்துக்கு பாருங்கள், நம்ம ஒய்ஃப் வந்து என்ன கீரை வாங்கியிருக்கிற?
சுக்குடி கீரை வாங்கியிருக்கு.
சுக்கிட்டு கீரை வாங்கியிருக்கிறாங்க. 2 கட்டு வாங்கி கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா, பார்த்துங்க. இப்போ அதுதான் வந்து இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பாடு செய்ய போகிறாங்க. ஏன்னா
கீரை பொரியல் ப்ளஸ் வெண்டைக்காய் புளி குழம்பு.
வெண்டைக்காய் புளி குழம்பா?
வாங்க சாப்பிட.
வெண்டைக்காய் புளி குழம்பு பிடிக்கவே பிடிக்காது. ஓகே மக்களே, ஏதோ ஒன்று, அப்புறம் என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று சாப்பிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. சாப்பிடாம இருக்க முடியாது, என்ன பண்ணுறது? சும்மா ஒரே இதை சாப்பிட்டா போர் அடிக்கும். அவ்வளோதான் மக்களே. முடிஞ்ச அளவு கீரையை வந்து நிறையா சாப்பிடுங்க. கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு இந்த சுக்குட்டி கீரை சாப்பிட்றது வந்து வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது. அதுக்குள்ளே இந்த இது மாதிரி இருக்கும், இருங்க காட்டுறேன் பாருங்கள். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதில் விதை இல்லை, இந்த ஒரு உருண்டையாக அந்த இது மாதிரி இருக்கும்.
விதை இல்லை, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க.
மணத்தக்காளி சொல்லுவாங்க, காய் மாதிரி இருக்கும் உருண்டையாக சின்னதாக. அது வந்து ரொம்ப நல்லது.
குட்டி தக்காளியாட்டம்
அது வந்து இந்த குழம்பு செய்யும்போது போட்டு, அது வந்து குழம்புல போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இருக்கும் சுக்குடி கீரை.
சுக்கட்டி கீரை வந்து வயிற்று புண்ணுலாம் நல்லா நல்லா வயிற்று புண்ணு நல்லா ஆற்றி விடும். ரொம்ப நல்லது. கீரைங்களா அதிகமாக கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லது. மீன் வந்து வேக வச்சு சாப்பிடுங்க. மீனும் நிறையா கொடுங்க குழந்தைங்களுக்கு. மீன் வந்து மத்தி மீன், இந்த மீன்லாம் ரொம்ப நல்லது. அதெல்லாம் வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு அந்த மாதிரிலாம் கொடுங்க. ஓகே, அதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறதுக்கு காரணமே வேறு ஒன்றும் இல்லை. மக்கள் வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் பொண்ணான கையால் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, இது உங்கள் சேனல், உங்களுக்கான சேனல், என்றும் நம்பிக்கையான சேனல். ஓகே, பாய் மக்களே.